Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருந்துமே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ண, லா படித்தவங்க, நர்சிங் படித்தவங்க, ஜென்ரலாக டிகிரி படித்தவங்க, இன்ஜினியரிங் டிகிரி படித்தவங்க, அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல சேலரியில் நல்ல ஏஜ் லிமிட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, assistant section officer, audit assistant, junior translation officer, legal assistant, stenographer, computer operator, junior secretary assistant, multi tasking staff. ஓகேவா? அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா female staff nurse, catering supervisor, junior secretary assistant, electric electrician, plumber, lab attendant, அப்புறம் வந்து ஹெல்ப்பரு. இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்ட்டு. இது வந்து நிறைய பேருக்கு படித்தவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய போஸ்ட் இருக்குது, நிறைய பேர் செலக்ட் ஆகிறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போது ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் அப்ளை பண்ணலாம். எண்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. இடபிள்யூஎஸ்னால் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன், அவங்களுக்கு ஒரு டுவெல் வேகன்சி. ஓபிசி, அதாவது ஓபிசின்றவங்க வந்து பிசி எம்பிசி தான் ஓபிசின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. இந்த ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இனிமேல் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்லாம் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வச்சு ப்ராப்பராக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இன்னும் கா நான் பழைய கார்டு டைப் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னா சொல்லுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு புதுசு கூட அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதே தான் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுத்து பண்ணித்தரேன். ஓகேவா? இதே மாதிரி தான் மற்ற போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கும் ஆடிட் அசிஸ்டண்ட்டுக்கும் இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி தான் பிடபிள்யூடி கேட்டகரிக்கு தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சேலரி எவ்வளோன்னு பார்க்கலாம். இப்போ ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸை பொறுத்தவரை நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. முப்பத்தஞ்சு வயசு வரல இருக்கிறவங்க யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா பிஎஸ்சி ஆனர்ஸு நர்சிங்கில் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் ஓகே. இல்லை வந்து போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட சம் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் வழக்கம் போல் வந்து அந்த ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். அதே மாதிரி
ரெண்டரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த போஸ்ட்டுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர். ஓகேங்களா? இதுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு சேலரி, இருபத்தி மூணு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரல இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஓகேவா? அடுத்து ஆடிட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பிகாம் வந்து முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இன் அக்கௌண்ட்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸருக்கு அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து எல்லாத்துக்குமே வந்து கேட்டிருக்காங்க. இப்போ லீகல் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி இன் லா. ஓகேவா? எல்லா டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்களும் கேட்டிருக்கிறதுனால ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, காமனாக நம்ம எல்லோரும் எதிர்பார்க்கறது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு. அதற்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி. பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். பிசிஏ அல்லது பிஎஸ்சி க பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது ஐடி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது ஐடி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ஏஜ் லிமிட்லாம் எதுவும் வந்து கிடையாது. ஓகேவா? இது வந்து நான் உங்களுக்கு இதுலேயே வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனை, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சேலரி, பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. சீனியர் சயின் அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைப் ரைட்டிங்குமே வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி எதுனாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் கம் பிளம்பருக்கு டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அது கூட ஐடிஐயுமே வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லேப் அட்டண்டன்ட் போஸ்ட்டுக்கு டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிப்ளமோ இன் லேபரேட்டரி டெக்னிக் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் வந்து எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மெஸ் ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் என்பிஎஸ்சில் அப்படின்ட்டு மென்ஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென்த்து வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது. பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரையிலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். பதினெட்டாயிரரூபா சேலரி. ஓகேவா? அதே மாதிரி age relaxation as usual S C S T five இயர்ஸுக்கு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸுக்கு, மற்ற எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்களுக்கெல்லாம் வந்து ஏஜ் லிமிட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இதற்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துறேன். ஓகேவா? நீங்கள் பொறுமையாக கூட படித்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே சொல்லணும்னா ரொம்ப லேட் ஆகும் இல்லையா? அதனால் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நவோதயா வித்யாலயா சமிதியிலிருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கீழே வந்துடும், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான். இதில் வந்து ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமும் வைக்கிறாங்க. ஒரு சில போஸ்ட்டுக்கு டைரெக்டாக இன்டர்வியூமே வந்து வைக்கிறாங்க. ஒரு சில போஸ்ட்டுக்கு இந்த Typewriting ஸ்டார்ட் ஷார்ட் ஹேண்ட்லாம் வரத்துக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டும் வச்சு எடுக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கான வெப்சைட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், நவோதயா கவர்மெண்ட் டாட் இன் அப்படின்ட்டு. அதில் போய்ட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம்.
இதில் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரி அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். மற்ற போஸ்ட்டுக்கு ஒரு சில போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது. ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடு, டோட்டலாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஆகும். மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் five hundred plus five hundred thousand வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஓவர் ரேட்டு தான். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் இருக்குது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இதில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? அதே மாதிரி இந்த எக்ஸாமில் வந்து ராங் ஆன்சருக்கு வந்து ஒரு கால் மார்க் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க்ஸுமே வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸு அப்புறம் வந்து எக்ஸாமினேஷனு அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சேலரியில் நல்ல ஒரு ஜாப் தான். கண்டிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் சேலரி தான். தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, வெள்ளூரில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, நியர்பையில் ஹைதராபாத்து, தெலுங்கானாஸில் எல்லாமே வந்து இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? இது தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன் இத்தனை டைம் சொல்கிறேன்னா நீங்கள் எது சொன்னாலுமே நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். அதனால் வந்து சொல்கிறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கு இல்லையா, அதனால் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. Okay friends, thanks.